அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு நாம சம்பத்சரம், உத்தராயண புண்ணிய காலம், வசந்த ருது, வைகாசி இருபத்தி எட்டு, ஆங்கிலம் ஜூன் பதினொன்று, புதன்கிழமை, பௌர்ணமி திதி பிற்பகல் ஒன்றேகால் மணி அளவு வரை, அதன் பிறகு தேய்பிறை பிரதமை திதி. கேட்டை நட்சத்திரம் இரவு எட்டேகால் மணி அளவு வரை, அதன் பிறகு மூல நட்சத்திரம். சாத்தியம் நாம யோகம், பவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய நாளில் புதன்கிழமை இருக்கு இல்லையா, இந்த புதனுடைய நட்சத்திரமே இன்றைய நாளில் நடப்பில் இருக்குது. அதாவது கேட்டை நட்சத்திரம் இரவு எட்டே கால் மணி அளவு வரைக்கும் இருக்குது. புதன்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகத்திற்கு மூன்று நட்சத்திரங்கள், நவகிரகங்கள் ஒவ்வொன்றிற்கும் மூன்று மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறது. ஒன்பது கிரகங்கள், மூன்று மூன்று நட்சத்திரங்கள், ஆக மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இதிலே புதனுடையது ஆயில்யம், கேட்டை, ரேவதி என்று சொல்லக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள். அதில் இன்றைய நாளில் கேட்டை நட்சத்திரம், கிழமை புதனுடையது, நட்சத்திரமும் புதனுடையது. அப்போ புதனுடைய ஆதிக்கம் வந்து இன்றைய நாளில் அதிகமாக இருக்கிறது என்பதாக எடுத்துக்கொள்ளலாம். இப்படி எடுத்துக்கொண்டு அதை நம்ம பயன்படுத்திக்கணும். எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது புதன் சம்பந்தமான காரகத்துவங்கள் என்னென்ன இருக்குது, அது சம்பந்தமான செயலெல்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். முதல்ல புதன்னு சொன்னாலே அவர் வந்து புத்திகாரகன், வித்தைகாரகன், கல்விக்கு உண்டான நாளாக இந்த நாளை எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக ஒரு நாளில் ஒரு செயலை தொடங்குகிறோம் என்று சொன்னால் அந்த செயலுக்கு ஏற்றவாறு இருக்கக்கூடிய கிரகநிலையில் கிரகநிலைகள் அமையும்படியாக ஒரு லக்னத்தை தேர்ந்தெடுக்கணும். இந்த லக்னத்திற்கு இன்னென்ன இடங்கள்ல இந்த கிரகம் இருந்தால் விசேஷம், இந்த ஸ்தானங்கள்லாம் சுத்தியாக இருந்தால் விசேஷம் அப்படின்னு சொல்லி அதை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதற்கு முன்னதாக அன்றைய நாளுடைய நட்சத்திரம், அன்றைய நாளில் இருக்கக்கூடிய அமிர்தாதி யோகங்கள், தாராபலம், சந்திரபலம், இதையெல்லாம் பார்த்து வந்து பஞ்சகம் போன்ற விஷயங்கள்லாம் பார்த்து தான் ஒரு நாளை தேர்ந்தெடுக்கணும். ஆனால் பொதுவாக இந்த நாள் புதனுடைய ஆதிக்கம் மிகுந்த நாளாக இருக்கிறதுனால புதன் சம்பந்தமான கல்வி சம்பந்தமான செயல்களுக்கு உகந்த அம்சம் இன்றைய நாளில் இருக்கிறது. இது முதல் விஷயம். ரெண்டாவது, புதன்னு சொன்னாலே அவரை இந்த ஜோதிட சாஸ்திரம் எப்படி வர்ணிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது வணிக கிரகம் அப்படின்னு சொல்கிறது. வணிகம்னு சொன்னால் அந்த வியாபாரம், சுயதொழில் வியாபாரம் யாரெல்லாம் செய்கிறீர்களோ அவர்கள் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளணும். உங்களுடைய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடை, பின்னடைவு, மந்தமான நிலை, இதற்கு காரணம் என்ன, பிரச்சனை எங்கே இருக்குன்னு இன்றைய நாளில் நீங்கள் வந்து எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்து பார்த்தா கண்டுபிடித்து விடலாம். அடுத்து பிரச்சனையை கண்டுபிடிச்சிட்டிங்க, சரி செய்யணும். அதே போல் அடுத்து வளர்ச்சி அடைவதற்கு, முன்னேற்றம் பெறுவதற்கு என்னெல்லாம் செய்யலாம், புது விஷயங்கள் எதெல்லாம் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். இது புதன் சம்பந்தமான அனுகூலம்.
பிறகு யாருக்கெல்லாம் உடல் உபாதை நோய் நொடி இருக்கிறதோ அதற்கான தீர்வை தெரிந்து கொள்ளலாம். இது எப்படி வருது அப்படின்னு கேட்கும்போது காலபுருஷ தத்துவத்திற்கு இந்த புதன் வந்து மூன்று மற்றும் ஆறாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கின்றார். அதில் ஆறாம் இடத்துல தான் அவர் வந்து அதிகமான பலத்தை பெறக்கூடியவராக இருக்கார். மூன்றாம் இடத்துல ஆட்சி, அதாவது மிதுனத்தில் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் என்ற பலங்களெல்லாம் அவர் அடைகிறார். அதனால் அந்த வீடு வந்து இவருக்கு பலம் அதிகமாக இருக்கிறது. அது காலபுருஷனின் ஆறாம் இடமாக இருக்கிறது. அதனால் யாருக்கெல்லாம் உடல் உபாதை இருக்கிறதோ அவர்கள் வந்து இதற்கு காரணம் என்ன, நோய் நாடி நோய் முதல் நாடின்னு சொல்லி இது எதனால் இது வந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். பிறகு அதற்கு தீர்வு என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். இதுபோல் நிறைய விஷயங்களுக்கு இந்த புதன் சம்பந்தமான காரகத்துவங்கள் சம்பந்தமான செயல்களுக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. மேற்சொன்ன விஷயங்களை நம்ம பயன்படுத்திக்கலாம். புதன்னு சொன்னாலே ரெண்டு விஷயங்கள் வந்து செய்து நம்ம வந்து இந்த செயல்களை தொடங்கலாம். ஒன்று மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சொக்கநாத பெருமான், இவரை அம்பாலையும் இவரையும் வணங்கி வழிபட்டு பிறகு இந்த செயல்களை செய்யும்போது முழுமையான பலன் கிடைக்கும். அதுபோல் புதனுக்கு உண்டான பிரீத்தி தெய்வமாக நம்ம வந்து மகாவிஷ்ணுவையும் கூட வழிபடலாம். அப்படி உங்களுக்கு வந்து சிவபெருமானை பிடிக்கும்னு சொன்னால் நீங்கள் வந்து மதுரை சொக்கநாதரை வந்து வழிபட்டலாம், அல்லது பெருமாளை நினைத்து வழிபட்டு பிறகு இந்த செயல்களை செய்யலாம். மேற்சொன்ன விஷயங்கள்லாம் பலன் தரக்கூடியதாக இன்றைய அந்த புதன்கிழமை கேட்டை நட்சத்திரம் அமைகின்றது. அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் புதன் குரு, சிம்மத்தில் செவ்வாய் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. விருச்சிக ராசியிலே சஞ்சரிக்கின்ற சந்திரன் இன்று இரவு எட்டேகால் மணி அளவிலே தனுர் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த நாள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கின்ற நாளாக இருக்கின்றது. எனவே இது வந்து சந்திராஷ்டம தினம். ஆனால் இன்றைய நாள் முழுக்க கிடையாது. இரவு எட்டே கால் மணி அளவு வரைக்கும் சந்திரன் வந்து அஷ்டமத்தில் சஞ்சரிக்கின்றார். அதன் பிறகு ஒன்பதாம் இடத்துக்கு போயின்றார். அதனால் இரவு நேரத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம பிரச்சனை கிடையாது. சந்திராஷ்டமம் இரவு நேரத்தில் இருந்தால் என்னென்னலாம் கவனமாக இருக்கணும்னு பார்க்கும்போது இரவு நேரத்தில் வந்து பயணம் செய்கிறத தவிர்க்கணும். சில பேருக்கு நைட்டில் வந்து தூக்கமே வராது. இரவு சாப்பிட்டு அந்த ஆகாரம் வந்து சரியாக ஜீரணம் ஆகாமல் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். சில பேருக்கு ஃபுட் பாய்சன் போன்ற விஷயம்லாம் கூட ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இன்று இரவு நேரத்தில் சந்திராஷ்டமம் முடிஞ்சிருது, பிரச்சனை எதுவும் கிடையாது. அப்போ அது வரைக்கும் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு கேட்கும்போது சந்திரன் நான்காம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கார். சுகாதிபதி அஷ்டமஸ்தானத்திற்கு வந்திருக்கார். அப்போ நீங்கள் வந்துட்டு உங்களுடைய கடமைக்கு தான் இன்றைக்கு முக்கியத்துவம் தரணும். இன்றைக்கு அந்த கடமையை முடித்து விட்டு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரத்தில் டைம் வந்து எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு பொழுதுபோக்கு அம்சமாக இருக்கிறது போன்ற விஷயங்களை எண்ணுவதை சிந்திப்பதை குறைத்து கொள்ளணும், செய செயல்படுத்துவதை தவிர்க்கணும். இதை வந்து இன்றைய நாளில் நீங்கள் கடைபிடிக்கலாம். ரெண்டாவது, சந்திரன் மனோகாரகனாக இருக்கார். அவர் வந்து அஷ்டமஸ்தானத்தில் விருச்சிகத்தில் செவ்வாயுடைய வீட்டுக்கு போய் நீச்ச கதி அடைகிறார். அதனால் இன்றைய நாளில் பெரிய விஷயங்களை போட்டு சிந்தித்து மனதை வந்து மேலும் வந்து நீங்கள் குழப்பிக்கொள்ளக்கூடாது. தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் தரக்கூடாது. இதை கவனத்தில் கொண்டால் போதுமானது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட இன்றைய நாளின் சந்திரன் சஞ்சரிக்கின்ற நட்சத்திரங்களை ஒட்டி பலன் பெறக்கூடிய யோகத்தை பெறுகிறீர்கள். அதாவது பாடுபட்டு கஷ்டப்பட்டு பலனை பெற்றுருவீங்க. இந்த நாளின் பணிகள் அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு முடிச்சிடலாம். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அந்த பரணின்னு சொல்லும்போது அந்த நட்சத்திரம் சுக்கிரனுடையது. அவர் ராசியிலே சஞ்சரிக்கிறார். அதனால் இது வந்து உங்களுக்கு கஷ்டம் இருந்தாலும் கூட அது கஷ்டமாக இல்லாமல் ஏற்றுக்கொள்வீங்க. இந்த வயசில் கஷ்டப்படாமல் அப்புறம் எப்படி எப்போ கஷ்டப்பட போகிறோம் அப்படின்னு சொல்லி. அப்போல்லாம் படிக்கிறது அதிகமான வேலை பளு, படிப்பு உங்களுக்கு சும்மா இருக்கிறதுன்னு சொன்னாலும் கூட இதனுடைய பலன் எப்படி இருக்க போகுது ஃபியூச்சர்லன்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் உங்களுக்கு இருக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டம தாக்கத்தை முழுசாக பெறுகிறீர்கள். நீங்கள் கவனமாக இருக்கணும். காலை நேரத்தில் இறை வழிபாடு செய்து நாளை தொடங்குறது நல்லது. இன்று பிற்பகல் ஒன்றே கால் மணி அளவு வரைக்கும் பௌர்ணமி இருக்குது. அதனால் நேற்றைய நாளில் பௌர்ணமி விரதம் வழிபாடு போன்ற விஷயங்களை நீங்கள் செய்திருந்தாலும் இன்றைக்கு செய்யலாம். நேற்றுக்கு செய்ய முடியலன்னா கூட காலை நேரத்தில் அந்த பௌர்ணமி திதி இருக்குது. அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வழிபாடு செய்து நாளை தொடங்குறது நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, இன்று இரவு எட்டே கால் மணி அளவில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகின்றது. அது வரைக்கும் சந்திரன் ஏழாம் இடத்துல இருக்கார். அதனால் ஏழில் சந்திரன் இருந்து ராசியில் சூரியன் இருக்கக்கூடிய ஒரு அம்சம். அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய தகுதியை வளர்த்து கொள்ள முடியும். பொதுவாக உங்களுடைய பெரும்பாலான எண்ணம் நோக்கம் வந்து பொருளை பற்றி இருக்கிறதுனா பொருளாதார உயர்வு. நீங்கள் கல்வியில் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது சம்பந்தமானது, பதவி கிடைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது சம்பந்தமானது. இப்படி நீங்கள் எதை வந்து எதிர்பார்க்கிறீர்களோ, எது நடந்தால் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமோ அந்த பலன் இன்றைய நாள் நடக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதற்கு பிறருடைய துணையும் கூட கிடைக்கும். வீட்லேயும் கிடைக்கும், வெளியிலையும் கிடைக்கும். இரவு நேரத்தில் சந்திராஷ்டமம் தொடங்குறதுனால என்ன பண்ணணும்? இரவு ஆகாரத்தை சீக்கிரமாக எடுத்துக்கொள்ளணும். அது எளிமையான ஆகாரமாக இருக்கணும். இரவு நேரத்தில் உங்களுக்கு வந்து உங்களுடைய வேலை நிமித்தமாக நீங்கள் ட்ராவல் பண்ணி தான் ஆகணும்னா நீங்கள் கவனமாக போயிட்டு வரலாம். மற்றபடி அது பொழுதுபோக்குக்காக நீங்கள் வெளியில் ஃப்ரெண்டோட போய் ஒரு மூவி பார்க்கணும், நைட் வந்து பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம். அப்படியாக இரவு நேரத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்குது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கு கவனத்தோடு இருக்கணும். நல்ல விஷயங்களுக்கு பிறரோடு கூட்டு சேரலாம், பிறரை பயன்படுத்திக்கலாம். ஆனால் நம்ம இப்போ மேலே சொன்ன மாதிரி பொழுதுபோக்கு போன்ற விஷயங்களுக்கு மற்றவங்களோட சேர்ந்து சுற்றுறது போன்ற விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அந்த இரவு எட்டே கால் மணி அளவில் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கும் போது அதனுடைய தாக்கம் உங்கள் மேலே இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். மேற் சொன்ன விஷயங்களை விதி விதிகளை நீங்கள் வந்து கடைபிடிக்கணும். மிருகசீரஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெரிந்த காரியங்களை செய்யணும், தெரியாத விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்குது.
மிதுன ராசி அன்பர்களே, இது அற்புதமான நாள் உங்களுக்கு. இந்த நாளில் நீங்கள் நினைச்சதெல்லாம் சாதிக்கலாம். முதல்ல நம்ம வந்து இன்றைக்கு புதன் கிழமையும் கேட்டை நட்சத்திரமும் சேர்ந்து புதனுடைய பலம் அதிகமாக இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? நீங்கள் வந்து புதனுடைய ராசி, அந்த ராசியில தான் புதன் இப்போ ஆட்சி பலம் பெற்றிருக்கார். கூட குரு சேர்ந்து இருக்கார். சந்திரன் வந்து இந்த சேர்க்கையுடைய பார்வையை பெற போகிறார். சந்திரன் பார்க்க போகிறார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கும்போதும் கூட எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்கும். ஏழாம் இடத்திற்கு வரும்போது திருமண சம்பந்தமான விஷயங்கள், அதாவது இரவு நேரத்தில் எட்டே கால் மணி அளவுலாம் சந்திரன் ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார். அப்போ ஃபேமிலியில் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா உட்காந்து கல்யாண விஷயங்களை பற்றி பேசி முடிவெடுக்கலாம். வீடு கட்டுறது சம்பந்தமாக பேசி முடிவெடுக்கலாம். தொழில் வியாபாரம் சம்பந்தமான விஷயங்களில் பேசலாம். இதெல்லாம் ரொம்ப அனுகூலமாக இருக்கும். சேர்ந்து எடுக்கக்கூடிய ஏகமனதான முடிவு அப்படியே செயல்படுத்தக்கூடிய வெற்றியை தரக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் இப்போ மேலே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து நல்ல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணி தொடங்குறது நல்லது. சில சமயத்தில் நமக்கு வந்து சுயபுத்தி வேலை செய்யாமல் போயிடும். நம்ம வந்து பிறருக்கு வந்து எல்லாமே சொல்லுவோம், ஒர்க் அவுட் ஆகும். நமக்குன்னு ஒன்றை செய்யும்போது அது வந்து செய்ய வராது. அப்படியாக இந்த நாளை நீங்கள் வந்து பெற்றோர் பெரியோரிடத்தில் கேட்டு நல்ல விஷயங்களை செய்கிறது உங்களுக்கு பலன் தரக்கூடிய ஒன்று. திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் இன்றைய நாளில் ஏற்படும். இன்றைக்கு சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள், கல்வி, அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்தில் உயர்வு முன்னேற்றம் ஏற்படும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெறுவீர்கள். ஆனால் பொறுமை நிதானம் தேவை. வேகத்தை இன்றைக்கு நீங்கள் தவிர்க்க வேண்டியது அவசியம். கடகராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமான நாளாக இருக்கிறது. ராசிக்கு பதினோராம் இடத்துல சூரியன், பத்தாம் இடத்துல சுக்கிரன். இந்த இந்த கிரகநிலை வந்து உங்களுக்கு என்ன பண்ணுன்னு சொன்னால், வேலையில் உயர்வு தேவைன்னு சொன்னால் அந்த ஒரு பலனை ஏற்படுத்தும். அதற்கு சந்திரன் ராசிக்கு அதிபதி ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு போய் குருவுடைய பார்வை பெறுவது துணையாக இருக்கும். அதனால பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வேண்டுமென்றால் இன்றைய நாள் அது சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் முடிவு பண்ணலாம். அதற்கான கோரிக்கைகளை வைக்கலாம். அதற்கு வந்து நீங்கள் எழுத்துப்பூர்வமாக ஒரு அப்ளிகேஷன் கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த இரவு நேரத்தில் அதை வந்து நீங்கள் எழுதிக்கலாம். ஒரு மெயில் போட வேண்டியது இருக்குன்னு சொன்னால் நைட்டே நீங்கள் போட்டு டிராஃப்டில் வச்சுட்டு நாளைக்கு நீங்கள் அதை வந்து சென்ட் பண்ணலாம். அப்படியாக இன்றைய நாளில் உயர்வு வேண்டி செய்ய வேண்டிய செயல்களை செய்யலாம். அது உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெறப்போகிறீர்கள். ஆனால் பொறுமை தேவை. பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லக்கூடிய விஷயத்தை இன்றைக்கு நினைவில் கொள்ளணும். பூச நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த நற்பலனை பெறப்போகிறீர்கள். இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. பண வரவு, பேச்சின் மூலமாக காரியங்களை சாதிப்பது சாதகமாக இருக்குது. ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். ஆயில்ய நட்சத்திரம்னு சொல்லும்போது இன்றைய நாள் அது புதனுடைய நட்சத்திரமாக இருக்கிறது. அதனால் புதனுக்கு முக்கியத்துவம் தரணும், அதாவது புத்திக்கு முக்கியத்துவம் தரணும். மன ரீதியாக உணர்ச்சி வசப்பட்டு செயல்படுவதை தவிர்க்கணும். சிம்மம், சிம்மராசி அன்பர்களே, நற்பலன் தரக்கூடிய நல்ல நாள் இது உங்களுக்கு. இந்த நாளில் சந்திரன் வந்து நான்கு ஐந்தாம் இடங்களில் சஞ்சரிக்கின்றார். சந்திரன் நான்காம் இடத்திற்கு வரும்போது நீங்கள் வந்து பிரயாணங்கள்லாம் செய்து பலன் அடையலாம். கையில் இருக்கக்கூடிய காசை செலவு செய்து அதன் மூலமாக ஒரு பலன் அடையலாம். கல்யாண விஷயங்கள் சம்பந்தமாக வேண்டிய பொருளை வாங்குவது, பெரிய அளவிற்கு பணம் அதிகமாக செலவு செய்து பிள்ளைகளை படிக்க வைப்பது, இப்படியானதெல்லாம் இன்றைய நாளில் உங்களால் செய்ய முடியும். அதுபோல் இன்றைக்கு நீங்கள் வந்து செலவு செய்தாலும் கூட அதனால் சந்தோஷம் உங்களுக்கு ஏற்படும். இன்றைய நாளில் வேலை அதிகமாக இருந்தாலும் அதற்கான ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பெயரும் கூட ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. மக நட்சத்திர அன்பர்கள் மகத்தான பலனை இன்றைக்கு பெறப்போகிறீர்கள். இன்றைக்கு அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுன்றது உங்களுக்கு முழுமையாக பொருந்தும். உயர் அதிகாரி முதலாளி இடத்துல பாராட்டு பெறக்கூடிய ஒரு அம்சம் உங்களுக்கு இருக்கிறது. பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் பெறக்கூடிய யோகம் இந்த நன்னாளில் இருக்கின்றது. இன்றைய நாளில் திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். பருவ வயதில் இருக்கக்கூடிய மன வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வரன் பார்க்கணும், திருமண விஷயங்கள் ஏற்பாடு செய்யணும், இது சம்பந்தமாக பேசி முடிவுகளை எடுக்கலாம். உத்தர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் குறிப்பாக எந்த ஒரு விதிகளையும் மீறக்கூடாது. பெரியவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு கட்டாயமாக நடக்க வேண்டிய அவசியம் இன்றைய நாளில் இருக்கின்றது. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு முயற்சி வெற்றி தரக்கூடிய காரிய ஜெயத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் ஏதாவது ஒன்றை செய்கிறீங்கன்னா அது உங்களுக்கு பலன் தரும். வழக்கமான பணியில் உங்கள் வேலையில் உங்களால் வந்து செய்ய முடியாத ஒன்றை இன்றைக்கு தெரிந்துக்கலாம். படிக்கிறதுல இந்த சப்ஜெக்ட் தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எவ்வளோ வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தாலும் கூட அதில் என்னால் ஸ்கோர் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இன்றைய நாள் அதை பற்றி முழுமையாக புரிந்து கொள்ளலாம். அதற்கு என்ன தீர்வு, எங்கேயாவது ஸ்பெஷல் கிளாஸாக யார்ட்டையாவது போய் கற்றுக்கலாமா, எப்போ படிக்கணும், எப்படி படிக்கணும் பண்ண விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். வியாபார சம்பந்தமாக ஒருத்தரே நிறைய பிஸ்னஸ் பண்ணுறார் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு எல்லாம் நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் குறிப்பிட்ட ஏதோ ஒரு இடத்துல மட்டும் அவருக்கு வந்து தொடர்ந்து சரிவு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அதை விடுறதுக்கும் முடியல, ஒரு சவாலாக ஏற்றுக்கொண்டு அதை செய்து காண்பிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இன்றைய நாள் அது பற்றி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தெரிய வரும், நற்பலன் கிடைக்கும். அப்படியாக முயற்சி, தேடுதல், ஆராய்ச்சி இதெல்லாம் பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. உத்தர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு செயல்லையும் அதிகமான முயற்சியும் அதிகமான ஆராய்ச்சியும் இருக்கும்போது பலன் பெறுவீர்கள். சுலபமாக பலன் கிடைக்காது, கஷ்டப்பட்டால் கிடைக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு சுலபமாக எளிதாக நல்ல பெயர் வாங்குறது, நல்ல பலன் பெறுவது, நல்ல பொருள் ஈட்டுவது இதெல்லாம் இன்றைய நாளில் சாதகமாக இருக்குது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் செலவு செய்யக்கூடிய யோகத்தை பெறுகிறீர்கள். குறிப்பாக பிள்ளைகளுக்காக கல்வி செலவு, திருமண செலவு போன்றவற்றை செய்யணும்னு சொன்னால் அதை இன்றைக்கு செய்யறது ரொம்ப நல்லது.
துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து யோக பலனை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. நீங்கள் வந்து பல காலமாக பெறாத ஒன்றை இன்றைக்கு பெற முடியும். உங்களுக்கு தகுதி இருக்கிறது, திறமை இருக்கிறது, ஆனால் வாய்ப்பு கிடைக்கல. வாய்ப்பு கிடைத்து அங்கீகாரம் கிடைக்கல. நீங்கள் செய்த நல்ல விஷயங்கள் வந்து யாருக்கும் தெரிய வராமல் போயிடுச்சு அப்படின்ற ஒரு நிலை இருந்தால் இன்றைய நாளில் அந்த பிரச்சனையானது தீரப்போகிறது. நீங்கள் ரொம்ப காலம் பாடுபட்டதற்கான ஒரு பலனை பெறக்கூடிய அம்சம் இன்றைக்கு இருக்கிறது. ஒரு சயின்டிஸ்ட் வந்து ஒன்றை கண்டுபிடிக்கிறதுக்கு பல காலங்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அர்ப்பணிப்பார். அதை கண்டுபிடித்த பிறகு வந்து உலகால கொண்டாடப்படுவார். அப்படியாக நீங்கள் வந்து பல காலமாக கற்றுக்கொண்ட ஒன்றை பல காலமாக நீங்கள் வந்து பயிற்சி செய்து செய்த ஒரு நல்ல விஷயத்திற்கான பலன் இன்றைய நாளில் கிடைக்கப் போகின்றது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல பலன் கிடைக்கிறதுக்கான முயற்சியை விடாமல் தொடர்ந்து செய்து கொண்டிருக்க வேண்டியது அவசியம். இன்றைய நாளின் பணிகளை கூட மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டியதாக இருக்கும். படிக்கிறது, எழுதுறது, அதுபோல் உங்கள் வேலையை பார்க்கறது, பிற இடத்துல பேசி ஒன்றை புரிய வைப்பது, இதெல்லாம் வந்து நிறைய மெனக்கெட்டு செய்ய வேண்டியது இருக்கும். பிறகு பலன் கிடைக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சுலபமான சாதகமான பலன் இன்றைய நாளில் இருக்குது. இன்றைய நாளில் உங்களுக்கு வேண்டிய பொருட்களை வாங்கலாம். இன்றைக்கு நீங்கள் வாங்குறீங்கன்னு சொன்னால் நல்லதாக தேர்ந்தெடுத்து வாங்குவீர்கள். அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ரொம்ப காலமாக அந்த பொருள் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கான ஒரு ஆடை வாங்கணுன்னாலும் ஆபரணம் வாங்கணுன்னாலும் அது ஃபோனாக இருந்தாலும் லேப்டாப்பாக இருந்தாலும் இன்றைய நாளில் நீங்கள் வாங்குறதுக்கான விஷயங்களை செய்யலாம். நல்ல பலன் கிடைக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விட்டு கொடுத்து போக வேண்டியது இருக்கும். இன்றைக்கு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்பட வேண்டியது இருக்கும். அதை நீங்கள் கடைபிடித்தால் பிரச்சனை எதுவும் கிடையாது, எல்லாம் நல்லாவும் போகும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் பாக்யாதிபதி சந்திரன் ராசியில் சஞ்சரிக்கிறார் இரவு வரைக்கும். அதன் பிறகு இரண்டாம் இடத்திற்கு போகிறார். ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கார். அந்த சூரியன் வந்து பத்தாம் இடத்திற்கு அதிபதி. ஒரு கேந்திரஸ்தான அதிபதி இன்னொரு கேந்திரத்தில் இருக்கார் அப்படின்றதாக நீங்கள் சொல்லலாம். அஷ்டமத்தில் குரு புதன் இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் சூரியன் ஏழில் இருக்கிறதும் ராசியில் சந்திரன் இருக்கிறதும் நல்லது. பிறரால் உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருந்தால் நீங்கள் அதிலிருந்து விடுபடலாம். பிறர் வந்து உங்களை வந்து உங்கள் வேலையை செய்ய விடாமல் தடுக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், முன்னேற விடாமல் தடுக்கிறார்கள், யாரோ உங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள் சொன்னால் அதிலிருந்தெல்லாம் அந்த அந்த கஷ்டத்தில் இருந்தெல்லாம் நீங்கள் விடுபட்டு வரக்கூடிய அம்சமானது இப்போது இருக்கிறது. சுயமாக முன்னேறக்கூடிய ஒரு யோகத்தை இன்றைய நாளில் நீங்கள் பெறுகிறீர்கள். மனதில் ஒரு வைராக்கியம் உண்டாகும். நம்மால் இது முடியும், நம்ம செய்வோம், நம்மளால் சாதிக்க முடியும் அப்படின்னு கஷ்டமான ஒரு படிப்பை படிக்க ஆரம்பிக்கிறது, கஷ்டமான வேலையை செய்து காட்டுறது, அப்படியான பலன் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கிறது. சுலபமாக இருக்காது. வைராக்கியத்தின் மூலமாக சாதிக்கக்கூடிய நாள் இந்த நாள். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மேற்சொன்ன மாதிரி கடினமான உழைப்பின் மூலமாக பலனை பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்களுடைய துணை உங்களுக்கு இருந்தால் ரொம்ப நல்லது.
அனுஷ நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை இன்றைய நாளில் பெற போகிறீங்க. குடும்பத்தில் சந்தோஷம், ஒற்றுமை இருக்கும். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை, கஷ்டம், நிம்மதியே இல்லை அப்படின்ற ஒரு சூழல் இருந்திருந்தால் அதிலிருந்து மீண்டு வர முடியும். குடும்ப நபர்கள் எல்லோரும் சேர்ந்து கோயிலுக்கு போகிறது, உங்கள் சொந்த ஊருக்கு போகிறது அப்படின்ற விஷயங்களை வந்து இப்போ நீங்கள் திட்டமிடலாம், கலந்து பேசி முடிவெடுக்கலாம், அதை செயல்படுத்தலாம். அது ஒரு நல்ல மாற்றமாக உங்களுக்கு இருக்கும். பொதுவாகவே தொடர்ந்து பிரச்சனை ஏற்படுகிறதுன்னு சொன்னால் நம்ம முதல்ல செய்ய வேண்டிய பரிகாரம் வந்து இடமாற்றம் செய்யணும். பர்மனெண்ட்டாக கூட இல்லை, ஒரு மூன்று நாட்கள் வந்து வெளியில் எங்கேயாவது போய் தங்கிட்டு வரோம், மூன்று இரவு வந்து நம்ம வெளியில் போய் தங்கிட்டு வரோம்னு சொன்னால் தொடர்ச்சியாக வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து நம்ம காப்பாற்றப்படுவோம். அதன் பிறகு அந்த பிரச்சனை வரக்கூடிய ஒரு விஷயம் வந்து நமக்கு அவ்வளோ சுலபமாக இருக்காது. கேட்டை நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் நிதானம், கவனம், எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக பண விஷயத்தில். ரெண்டாவது, வீட்டில் வயோதிகர்கள், பெரியவர்கள் இருக்கிறார்கள் சொல்லும்போது அவருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். இரவு நேரத்தில் ராசிக்குள்ளே வரப்போகிறார். ராசிக்குள்ளே சந்திரன் வரும்போது அவர் வந்து அஷ்டமாதிபதியாக இருக்கார். இப்போ வந்து பௌர்ணமிக்கு அடுத்த சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருக்கார். அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னு சொன்னால், கடன் எவ்வளோ இருக்குது, வேறு என்ன கமிட்மெண்ட்லாம் நமக்கு இருக்குது, என்ன மாதிரியான கஷ்டங்கள்லாம் இருக்குது, வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் இருக்கா, இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்றத திட்டமிடலாம். எட்டுக்குடையவர் அவர் வந்து தேய்பிறை காலத்தில் ராசிக்குள்ளே வர்றார். வரும்போது கேதுவுடைய சாரத்தில் தான் முதல்ல சஞ்சரிப்பார். அப்போ என்ன பண்ணணும்னா, பிரச்சனைக்குரிய விஷயங்களை பற்றி சிந்தித்து அதுக்கு என்னென்ன தீர்வு, எவ்வளோ செலவு செய்யணும், எப்போ அதுக்கான வேலையை ஆரம்பிக்கணும், இதெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் வந்து முடிவு பண்ணலாம். இது உங்களுக்கு பலாபலனை ஏற்படுத்தும். இரவு ராசிக்குள்ளே சந்திரன் வரதுக்கு முன்னாடி பன்னிரெண்டில் இருப்பார்ல, அப்பயும் கூட நீங்கள் இதை செய்யலாம். அதாவது செலவு செய்து தீர்க்க வேண்டிய பிரச்சனைகளை பற்றி சிந்தித்து திட்டமிட்டு தொடங்கலாம். அந்த பணிகள் வந்து நல்லபடியாக நடந்தேறும். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. ரொம்ப காலமாக இருந்த ஒரு பிரச்சனை முடிவுக்கு வரும், அல்லது ஒரு கவலை தீரும், அல்லது ஒரு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான நாளாக இருக்கிறது. நல்ல வசதியான ஒரு வீடு அமையிறது, நல்ல வாகனம் அமையிறது, இப்படியான யோகம் உங்களுக்கு இருக்கிறது. இதுவும் செலவு பண்ணாதான் கிடைக்கும் இல்லையா? இந்த பலனை நீங்கள் அடையலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிதானமாக கவனமாக இருக்கணும். இன்றைய நாளில் வந்துட்டு சில பேருக்கு வேலை மாற்றம் செய்யணும்னு தோணுச்சுன்னு சொன்னால் அதை மட்டும் தவிர்க்கணும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் மட்டும் இன்றைய நாளில் வந்து இருக்கிறத வந்து விட்டுடக்கூடாது. மகர ராசி அன்பர்களே, அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கிறது. இன்றைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, ரொம்ப உற்சாகமாக இருக்க போகிறீங்க. திருமண விஷயங்கள் வந்து அனுகூலமாக இருக்கும். மகர ராசியில் இருக்கக்கூடிய மனவயது அன்பர்களுக்கு வது வரன் கிடைக்கக்கூடிய யோகமானது இன்றைய நாளில் சாதகமாக இருக்கிறது. ஒன்று.
கலத்தராதிபதி சந்திரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறது. ரெண்டாவது அந்த சுகஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் இருக்கிறது. மூன்றாவது வந்து பன்னிரெண்டாம் இடத்திற்கு அந்த சந்திரன் வரப்போகிறது. அப்போது திருமண சம்பந்தமான விஷயம்னா சுக்கிரன், அப்புறம் கலத்திரஸ்தானம், லாபஸ்தானம், பன்னிரெண்டாம் இடத்தையும் சொல்லலாம், மூன்றாம் இடத்தையும் சொல்லலாம். மூன்றில் தான் வந்து இப்போது ராசிநாதன் சனி இருக்கார். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு திருமணம் சம்பந்தமான விஷயங்களுக்கான நாள். திருமணமானவர்களுக்கு பிள்ளைகள் மன வயதில் இருந்தால் அவர்களுக்கான திருமண விஷயங்களை பற்றி பேசலாம். பேர பிள்ளைகள் பேத்தி வந்து திருமணத்துக்கு வயதுக்கு வந்து இருக்கான்னு சொன்னால் அது சம்பந்தமான விஷயங்களை பேச ஆரம்பிக்கலாம். குடும்பத்தில் பெரியவங்க தான் இது போல் பேச்சை எடுப்பாங்க. அதை இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். அது நல்லபடியாக நடந்தேறும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். நீங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் கூட உடன் இருக்கக்கூடியவர்களும் அதற்கு ஏற்பு தெரிவிப்பார்களா, சம்மதம் தெரிவிப்பார்களா, ஒத்துக்கொள்வார்களா என்பதை பார்த்து பிறகு செய்ய வேண்டியது நல்லது. திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் நல்ல பலனை பெறப்போகிறீர்கள். அதாவது இன்றைக்கு வந்து நீங்கள் உங்கள் சக்திக்கு மீறி ஒரு செயலை கூட செய்யலாம். அதாவது கடன் வாங்கி கூட படிக்கிறது அப்படி செய்யலாம். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் அதுக்காக பிஸ்னஸ் லோன் வாங்குறது, இப்படிப்பட்ட விஷயங்களை தாராளமாக செய்யலாம், பலன் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்கணும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் உணர்ச்சி வசப்படக்கூடாது. கோவப்படும் போது, உணர்ச்சி வசப்படும் போது நம்ம எடுக்கக்கூடிய முடிவோ பேசக்கூடிய பேச்சோ தவறாக போகலான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் இன்றைய நாளில் நீங்கள் கவனமாக இருக்கணும். கும்பராசி அன்பர்களே, அற்புதமான பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. ஜீவனஸ்தானத்திலையும் லாபஸ்தானத்திலையும் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் குரு ராசியை பார்க்குறாரு. புதன் அந்த பூர்வ புண்ணியாதிபதி அந்த ஸ்தானத்திலே இருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறாங்க. அதனால் கல்வி அனுகூலம் மிகச் சிறப்பாக கிடைக்கப் போகின்றது. சில பேருக்கு அதிர்ஷ்டவசமாக அரசாங்கமே வந்து அந்த படிப்புக்கான வசதியை செய்து கொடுக்கும். சில பேர் வந்து குறிப்பிட்ட ஒரு கிளாஸுக்கு வந்து மாறி வரும்போது அந்த கிளாஸில் படிக்கிறவங்களுக்கு வந்து இவ்வளோ சலுகைலாம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வரும். அதுபோல் அதிர்ஷ்டவசமாக கல்வி யோகம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உத்தியோக ரீதியாக நீங்கள் வந்து வேலைக்கு சேர்ந்து சீனியாரிட்டி படி ப்ரொமோஷன் வரத்துக்கு ரொம்ப காலம் ஆகும், நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்ற நிலையில் அந்த அலுவலகத்தின் கிளை ஒன்று தொடங்கப்படும். அங்கே உங்களுக்கு வந்து இதை விட பெரிய பொறுப்பு கொடுக்கப்படும். அப்படி அதிர்ஷ்டவசமாக நல்ல பலனை பெறக்கூடிய யோகமானது இந்த நாளில் உங்களுக்கு இருக்கின்றது. அவிட்டு நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் குலதெய்வ வழிபாட்டை செய்து நாளை தொடங்குறது நல்லது. எப்போதும் மனதில் வந்து எதிர்மறை எண்ணம் இல்லாமல் பார்த்து கொள்ளணும். அதான் இன்றைய நாள் முழுக்க. சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சாதிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல பலனை பெறுகிறீர்கள். இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய வீடு சம்பந்தமான விஷயங்களை பிரச்சனை இருந்தால் சரி செய்யலாம். வீட்டை வந்து செப்பனிடுவது, வீட்டில் இருக்கக்கூடிய குறைகளை சரி செய்து ஆல்ட்ரேஷன் செய்கிறது, வீட்டுக்கு வந்து வண்ணம் பூசுவது, அழகுபடுத்துவது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யலாம். அதே போல் சொந்த வீடு இல்லாதவர்கள் வாகனத்தில் இந்த விஷயங்கள்லாம் செய்யலாம்.
வாகனம் வீடு சம்பந்தமாக இல்லாமல் தனக்கானதாக இதை செய்து கொள்ளலாம். அதாவது தன்னை அலங்காரம் செய்து கொள்வது, தனக்கான ஆபரணங்கள், சிகை அலங்காரம் எப்படி இருக்கணும், எப்படிப்பட்ட ட்ரெஸ்லாம் அதுக்கப்புறம் போடணும், ஆள் பாதை ஆடை பாதைன்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு நற்பலன் ஏற்படுத்தக்கூடிய அம்சம் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானம் கவனத்தை கொண்டிருக்க வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. செய்கிற வேலையில் தவறு செய்யாமல் பார்த்துக்கணும். சீக்கிரமாக செஞ்சு முடிக்கிறதை விட சரியாக செய்கிறது நல்லதுன்றதை இன்றைக்கு நினைவில் கொள்ளுங்கள். மீனம் மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்க போகின்றது. குறிப்பாக இன்றைக்கு வந்து பிள்ளைகளால் சந்தோஷம் ஏற்படும். அதே போல் இன்றைய நாள் உங்களுடைய செயலுக்கு ஒரு பாராட்டு கிடைக்கும். பிறர் வந்து உங்களை பார்த்து இவ்வளோ நல்லா இருக்குது உங்கள் வேலை அப்படின்னு சொல்லி, நல்லா பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி, உங்கள் கையெழுத்து அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி, உங்களிடத்துல எது வந்து சிறப்பானதோ அதை பிறர் வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் இருக்கிறது. அதற்கான ஒரு ரெகக்னிஷன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதனால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. சமையல் பண்ணீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து அவ்வளோ சுவையாக அந்த உணவானது இருக்கும். அதுபோல் இன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு வந்து ஒரு கலை உணர்வு இருக்கும். உங்களுடைய முழுமையான திறமையை வெளிப்படுத்த முடியும். நல்ல பலன் கிடைக்கும். இப்படிப்பட்ட நாளில் ஒருத்தருக்கு வந்து தேர்வு வந்திருக்கு அப்படின்னு தேர்வை வந்து நாம் தீர்மானிக்க முடியாது. வந்திருந்ததுன்னு சொன்னால் இன்றைக்கு அந்த தேர்வில் நீங்கள் வந்து சிறந்து செயல்படுவீங்க. அதுபோல் இந்த நாளில் நேர்முக தேர்வு இருக்குன்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். இன்றைக்கி பிஸ்னஸ் சம்மந்தமாக ஒரு பார்ட்னர் வேணும் அல்லது வந்து ஒரு கான்ட்ராக்ட் வேணும் சைன் பண்ணணும்னு சொன்னால் இதெல்லாம் உங்களால் முழுமையாக ப பலன் அடையக்கூடிய அளவிற்கு செயல்படுத்தி முடிக்க முடியும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எல்லா நல்ல பலனும் கிடைக்கிறதுக்கான முன்னேற்பாடுகளை செய்து கொள்ளணும். அதில் வந்து பிளான் பின்னு சொல்லுவாங்களே, ஒரு விஷயம் சரியாக வரலன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு முன்னேற்பாட்டோடு நீங்கள் இருக்கும்போது இன்றைய நாளின் பலனை முழுமையாக அடைய முடியும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலாபலன் இருக்கிறது. உடன் இருக்கக்கூடியவர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். நிறைய பேருடைய வெகுஜன தொடர்பு ஆதரவு கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிதான போக்கை கடைபிடிக்கணும், கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். இன்றைக்கு முதல்ல நம்ம பார்த்துட்டு புதன்கிழமை கேட்ட நட்சத்திரம், அதனால் அந்த புதனுடைய நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்று நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதற்கு காலை நேரத்திலே வழிபாடு செய்து நாளை தொடங்கினா போதுமானது. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.